ஐம்பத்தோரு சக்தி பீடத்தில் முப்பத்து மூன்றாவது இடமாகவும் நாராயணி அம்சமாக ஸ்ரீசக்கரத்தில் அமர்ந்திருக்கும் மகிஷாசூர மர்த்தினி அம்மன் கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு தானுமாலையா சுவாமி திருக்கோயிலின் தெப்பக்குளத்தின் அருகில் முன்னுதித்த நங்கை அம்மனின் திருக்கோயில் என்ற பெயரோடு தீமைகளை அழிக்கும் தீஞ்சுவாலை தாயவள் வீற்றிருக்கிறாள். பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதப்படும் இக்கோயில் தெற்கு வடக்காக அமைந்துள்ள நிலையில் அம்மனை தரிசிக்க வரும் பக்தர்கள் தெற்கு வாயில் வழியே நுழைந்து வடக்கு நோக்கி அருளும் முன்னுதித்த நங்கை அம்மனை வணங்கி வருகின்றனர். கோயிலில் உள்ளே வடப்புறம் முன் மண்டபத்தில் வன்னியன், வன்னிச்சி, தளவாய் மாடன், சாஸ்தா, பைரவர் ஆகிய தெய்வங்கள் பரிவார தெய்வங்களாக வீற்றிருக்கும் நிலையில் முன் மண்டபத்தின் மேற்கில் மோகினியும் பஞ்சகன்னியரும் முகமண்டபத்தில் தென்மேற்கில் மாரியம்மன் மற்றும் அறம் வளர்த்த அம்மன் ஆகியோர் சந்நிதி கொண்டிருக்கிறார்கள். சக்திமிக்க இத்தெய்வங்கள் கோயிலெங்கும் சூழ்ந்திருக்க நடுநாயகமாய் ஆயுதபாணியாக நாகமகுடத்தினை சூடியும் மார்பு கச்சையாக ராஜநாகத்துடனும் எட்டு திருக்கரங்களுடனும் மகிஷாசூரனை வதைக்கும் கோலத்தில் காட்சி தருகிறாள் முன்னுதித்த நங்கை அம்மன். காண்பதற்கே மெய்சிலிர்க்கும் மேனி கொண்ட அம்மன் ஆதி காலத்தில் கடுகு, சர்க்கரை போன்ற எட்டு வகையான மூலிகை பொருட்களால் செய்யப்பட்டவை என்பதால் அபிஷேகங்கள் செய்யப்படுவதில்லை. அதற்கு பதிலாக அம்மனின் மந்திரங்கள் பொருத்தப்பட்ட செப்பு தகடான எந்திரத்தில் வைத்து அதன் மேலே ஸ்ரீசக்கரம் சாத்தப்பட்டு அதற்கு அபிஷேகங்கள் செய்யப்படுகிறது. இந்த எந்திரத்திற்கும் ஸ்ரீசக்கரத்திற்கும் அபிஷேகம் செய்யப்படும் போது அம்பாளுக்கும் செய்யப்படும் அபிஷேகமாக கருதப்படுவதால் அந்த தீர்த்தம் பக்தர்களுக்கு நோய்கள் தீர்க்கும் அருமருந்தாக அளிக்கப்படுகிறது. காத்தியாயினியின் அம்சமாக விளங்கும் இந்த Munnuditha Nangai Amman கௌதம முனிவர் தந்த சாபத்துக்கு விமோச்சனம் வேண்டி இந்திரன் முன்னூறு கன்னிமார்களை சாட்சியாக வைத்து பூஜித்த போது ஜோதி ரூபமாக முன் உதித்தாள் என்று கூறப்படுகிறது. அனுஷ்யா தேவியின் பதிவிரதா மகிமையால் குழந்தைகளாகிவிட்ட மும்மூர்த்திகளால் படைத்தல், காத்தல், அழித்தல்களின்றி உலகம் இருள்மயமானது. இதனால் கவலையடைந்த லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி ஆகிய முப்பெரும் தேவியரும் காத்தியாயினி அம்மனை நோக்கி தவம் செய்த போது அவர்களுக்கு காட்சி கொடுத்து அருள் வழங்கிய தெய்வமே முன்னுதித்த நங்கை என்கின்றன தல புராணங்கள். இக்கோயிலில் அதிசக்தி வாய்ந்த தெய்வமாக அம்மன் விளங்குவதால் இவளை மையப்படுத்தியே ஒன்பது நாட்கள் நவராத்திரி விழா நடைபெறும் நிலையில் பத்தாவது நாள் அன்று குதிரை வாகனத்தில் மேளதாளங்களுடன் பரிவேட்டைக்கும் செல்லும் தாயார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற வழுக்கம்பாறை என்ற இடத்திற்கு சென்று அம்பு சாத்தும் நிகழ்வை ஆண்டாண்டு காலமாய் நடத்தி வருகிறாள். ஆடி மாதம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளிலும் அம்மனுக்கு விதவிதமான அலங்காரங்கள் செய்யப்படும் நிலையில் ஆடி பூரத்தன்று அம்மன் பாலசுந்தரியாக காட்சி கொடுப்பதை காண ஆயிரக்கணக்கான மக்கள் கோயிலில் திரண்டு சாமி தரிசனம் செய்கின்றனர். பழங்காலத்தில் இக்கோயில் திருவிதாங்கூர் மன்னர்களின் ஆட்சியின் கீழ் இருந்தபோது ஆண்டுதோறும் பத்து நாட்கள் நவராத்திரி விழா தக்கலை அருகே பத்மநாபபுரம் அரண்மனையில் கோலாகலமாக நடத்தப்பட்டது. பின்னர் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பதாம் ஆண்டு திருநாள் மகாராஜா காலத்தில் நிர்வாக வசதிக்காக இந்நிகழ்ச்சி திருவனந்தபுரத்திற்கு மாற்றப்பட்டது. இதனையடுத்து சுசீந்திரத்தில் இருந்து முன்னுதித்த நங்கை அம்மனும் வேளிமலை முருகனும் கம்பரால் வழங்கப்பட்ட பத்மநாபபுரம் அரண்மனை சரஸ்வதி அம்மன் விக்கிரகம் ஆகிய மூன்று சாமி சிலைகள் மிக பிரம்மாண்டமான ஊர்வலமாக தமிழக கேரள மாநில அறநிலையத்துறை மற்றும் காவல்துறை பாதுகாப்புடன் திருவனந்தபுரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பத்து நாட்கள் நவராத்திரி விழா முடிவடைந்த பின் மீண்டும் ஊர்வலமாக குமரி மாவட்டத்திற்கு கொண்டு வரப்படுவது வழக்கமாக இருந்து வருகிறது. சுசீந்திரம் தானுமாலையா சுவாமி திருக்கோயிலுக்கு செல்வதற்காக வரும் பக்தர்கள் முதலில் அருகில் உள்ள முன்னுதித்த நங்கை அம்மனை தரிசித்து வழிபட்ட பிறகே தானுமலையானை தரிசிக்க வேண்டும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேற இந்த அம்மனை வழிபட்டுச் செல்லும் பக்தர்கள் காரியங்கள் நிறைவேறிய பின்னர் அம்மனுக்கு நேர்த்திக்கடன் தீர்க்கின்றனர். திருமண தடை மற்றும் குழந்தையில்லா பெண்கள் அம்மனை வேண்டி பலன் பெறும் தாய்மார்கள் குழந்தை உருவங்களையும் தொட்டில்களையும் அங்குள்ள மரத்தில் கட்டி காணிக்கையாக செலுத்துகின்றனர். முப்பெரும் தேவிக்கும் அருள்பாலித்த முன்னுதித்த நங்கையம்மன் ஆலயத்திற்கு செல்வோம், வாழ்வில் முன்னேற்றம் காண்போம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக நாகர்கோயில் செய்தியாளர் மணிகண்டனுடன் கலைமாமணி நந்தகுமார்.